அவ்வளோதான். ஓகேங்களா? நன்றி. எனது இயக்குனர் இருங்க, நான் கேவலப்படுத்தலைங்க சார். இப்போதான் சார் பேச ஆரம்பிச்சிருக்கோம் சார். ஒரு நல்ல டேரக்டர் நல்லா வரணும்ல சார். சார் நீங்க இவர் நல்லா வரணும்ல, ஒரு நல்ல டைரக்டரை பற்றி நான் பேச வேணாமா? தயவுசெய்து சொல்லுங்க. உங்க தம்பியா இருந்தா உங்ககிட்ட இருந்து ஒரு பையன் வந்தா சார் பாடலாமான்னு தான் கேட்டேன் சார்.
எல்லாருக்கும் வணக்கம். We are running out of time, so I'll make it short. First Dina மாஸ்டருக்கு நன்றி சொல்லணும். மாஸ்டர் இங்கே இல்லை. ஸோ அவங்க தான் எனக்கு இந்த படத்துக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. So thank you, master. I hope you listen this video some time. And Lenin sir, our director cum actor, so ரொம்ப பேஷனட்டாக டெடிக்கேட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க இந்த படத்துக்கு. ரொம்ப ஸ்மூத்தாக எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. So thank you so much, sir, for என் மேலே நம்பிக்கை வைக்கிறது that I can portray this character the way you wanted. Thank you so much, sir. And Vinita ma'am, our producer ma'am, she's such a sweet lady. Setல ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக, ரொம்ப she was very much caring and ரொம்ப நல்லா கேர் பண்ணியிருக்காங்க, ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்காங்க. So thank you so much, ma'am, for kind support and care. Thank you so much. And our child artist Tuhin பற்றி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அவங்க ரொம்ப பேஷன் டெடிக்கேட்டாக நடிச்சிருக்காங்க. So all the best, Tuhin, for your upcoming project. Thank you. And DOP Johnson sir ரொம்ப அழகான ஃப்ரேம் வச்சிருக்காங்க. So thank you so much, sir, for showing us beautiful and நல்ல நல்ல ஷாட் எடுத்திருக்காங்க DOP sir. Thank you so much, sir. It was wonderful experience working with you. And now coming to our hero Prabhakaran sir.
Thank you, Prabhakaran sir, such being an wonderful co-actor and ரொம்ப சப்போர்ட்டிவாக நல்லா கோஆப்ரேட் பண்ணியிருக்காங்க. சச் நல்லா and ரொம்ப அவங்க நல்லா நடிச்சிருக்காங்க. ஆக்சுவலி it's debut படம், ஆனால் அந்த டிபியூ மாதிரி தெரியலையே, ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக பேஷனட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. So all the best for your upcoming projects. Thank you so much. And Radhika master ரொம்ப அழகான ஸ்டெப்ஸ் எல்லாம் காமியிருக்காங்க. ரொம்ப சப்போர்ட்டிவாக ரொம்ப பேஷன்ஸாக சொல்லி கொடுத்துருக்காங்க. Thank you master, thank you so much. And I don't know, okay, so technician பற்றி கண்டிப்பாக சொல்லணும். நம்ம ஹீல்ஸில் ஷூட் பண்ணியிருக்கோம். So it was very difficult to shoot there. So அவங்க எல்லாமே கண்டிப்பாக ஷூட்டிங் நடந்திருக்காது. So they have done their best efforts in this movie. So என்னோட பெரிய thanks to all the technicians and entire crew of Yaaru Potta Kodu. And October, I mean December 12 படம் ரிலீஸ். ஸோ கண்டிப்பாக எல்லாரும் தியேட்டரில் போய் பாருங்க and show some of your love, supports and blessings towards us. And thanks to entire press, media and all the guests, Durai sir, Chennai Commissioner sir, thank you so much for giving us such a valuable time to us, and thank you so much. Nandri, Vanakkam.
அதுக்கப்புறம் சினிமாவில் நடிக்கிற ஆர்வம்லாம் எனக்கு கிடையாது, நடிக்கவும் தெரியாது, இது என்னோட ப்ரொஃபஷனும் கிடையாது. நான் முழு நேரம் பாலிடிக்ஸ் தான் என்னோட ப்ரொஃபஷனலு. இது எனக்கு அது சினிமா இல்லை. தவிர்க்க முடியாமல் ஊருக்கு வந்தப்போ என்னோட லெனின் டைரக்டர் வந்து சொன்னார், இந்த மாதிரி வந்து ஒரு படம் இருக்குது, ஒரு யதார்த்தமாக கிராமத்து கதை, நீ கிராமமாக இருக்கிறதால உனக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். அது எனக்கு வேணாம் தெரியாம நமக்கு அது சரி வராது அப்படின்னு சொன்னேன். அதையும் மீறி இல்லை நீங்கள் பண்ணாதான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி புடிவாதம் பண்ணார். அதுக்காக வந்தால் நடிக்கவே தெரியாத நடிச்சிருக்க படம் தான் இந்த யாரு போட்ட கோடு. இதில் வந்து இந்த நாட்டுக்கு இந்த சமூகத்துக்கு என்ன தேவையோ இதை எல்லா விஷயத்தையும் கீழே இருந்து சொல்லி கொடுத்தாதான் அது மேலே கொண்டு வர முடியும். அந்த ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கொண்டு வந்து சேர்த்தோம்னா அது எதிர்காலத்தில் அவங்களோட நிலை மாறும். இப்போ இருக்கிற சமூக கட்டமைப்பு எல்லாமே பிரச்சனையாக இருக்குது. அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இல்லாமல் இதை கடந்து இனி வரும் காலத்திலே நம்மெல்லாம் சமத்துவமாக ஒன்றா வாழணுங்கிறத மையப்படுத்தி எடுத்த கதை தான் யாரு போட்ட கோடு. இதை கண்டிப்பாக நீங்கள் அவசியம் பார்க்கணும். இந்த படம் வெற்றி அடையும் வெற்றி அடையாதுங்கிறதெல்லாம் மக்களோட கருத்து. ஆனால் எங்களுக்கு நான் உங்கள்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறது பத்திரிகை நண்பர்களுக்கெல்லாம் என்னென்னா, ஒரு பெரிய நடிகர் தான் ஒரு விஷயத்த சொன்னால் அது கடைசியில் போய் சேருது. என்ன மாதிரி நான் இப்போ நான் புதுசு, என்ன மாதிரின்னு கூட இல்லை, இந்த மாதிரி புதுசாக வரவங்க எனக்கு சினிமாவே சம்மந்தம் கிடையாது. நான் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன், சினிமா பேக்ரவுண்டே நம்ம ஃபேமிலியில் கிடையாது. ஆனால் இதை கடந்து நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். நான் சொன்ன விஷயம் வந்து மக்களுக்கு போய் சேரணுங்கிறதுக்காக நீங்கள் எனக்கு தயவு செய்து ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேருங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தேவையான கருத்து இருக்கு. நான் சினிமாவில் ஜெயிக்கணும், சினிமா நடிகராக ஆகணுங்கிறதுக்காக இதை கொண்டு போய் சேரணும்னு உங்கள்கிட்ட சொல்ல தவறாக நினச்சிக்காதீங்க. என்னோட ஒரு இந்த விஷயத்தை சின்ன வயசுல இருக்கிற மக்கள்கிட்ட எல்லா குழந்தைங்கள்ட்ட இருந்து இந்த மக்கள்லாம் ஏற்றுக்கணும். அவங்க செஞ்சு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இனி வரும் காலத்தில் இந்த மாதிரியான தவறு நடக்காது அப்படிங்கிறதுக்காக ஒரு நல்ல கதை எழுதியிருக்காரு. அதில் நான் பண்ணியிருக்கிறது ரொம்ப பெருமைப்படுறேன். ஒத்துழைப்பு கொடுத்த எல்லாருக்கும் நன்றி. டெக்னீஷியன்லாம் எல்லா டெக்னீஷியனும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க சினிமாவில். இதை கண்டிப்பாக நீங்கள் பார்த்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு உங்களை பணிவோடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஹீரோ அண்ணா, இவங்க எல்லாரோட சப்போர்ட் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது லாஸ்ட் மினிட் வரைக்கும். ஷூட்டிங் டைமில் வந்து சோமு சார் அண்ட் இன்னும் 2-3 ஃப்ரெண்ட்ஸு, இவங்க எல்லாருமே இல்லாமல் இவ்வளோ தூரம் வந்திருக்காது. ஸோ படத்தை பாருங்கள், கொஞ்சம் கான்செப்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. முடிஞ்சதுக்கு மேலே I have put my effort. So support பண்ணுங்கள். Thank you so much.
இழுத்து சேர்த்ததும் பேச வந்ததில் பாதி மறந்து போச்சு. சுந்தரி உன்னையும் என்னையும் பிரிச்ச காலம் போச்சு. என் ராமனே உன்னை கண்டதும் கிழக்கு வேலு கராச்சி. உறவு தடுத்த போதும் உயிர் கலந்தாச்சு. உனக்கு சேர்த்துதானே நான் விடும் மூச்சு. வாழ்ந்தா உன்னோடு மட்டுமே வாழுவேன், இல்லையே மண்ணோடு போய் நான் சேருவேன். உள்ளமே உனக்குத்தான், உசிரே உனக்குத்தான், உன்னையும் என்னையும் பிரிச்சா உலகம் இல்லையே. தண்ணிக்கும் மீனுக்கும் என்னைக்கும் வில்லங்கம் இல்லையே. அது போல இந்த பாட்டு, அது போல இதுல வர்ற நான் போட்டு கொடுக்குற டைரக்டர் சொன்னார் 3 பாட்டுன்னு சொன்னாரு. நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா அவர் வாழறதுக்கு நான் என்ன வேணா பண்றேன், உயிரை தவிர. ஏன்னா எனக்கு உயிர் வேணும், நிறைய பணியாற்றணும், நிறைய பேருக்கு நல்லது செய்யணும். அதுக்காக சொல்றேன். 3 பாட்டுன்னு சொல்றேன், நான் ஒத்துக்கிறேன். வேற ஒண்ணுமே நான் பண்ணல. 3 பாட்டு சூப்பர் ஹிட் ஆகும். ஏற்கனவே வெற்றி இணையக்கர் முற்போக்கான அதான் அப்புறம் சொன்னா இதுக்கு டைம் இல்லை. ஏற்கனவே முற்போக்கு சிந்தனையோடு முடிச்சுக்கிட்டுங்களா? இல்லை நான் முடிச்சுக்கிட்டுங்களா? ஜனகணமனாதி நாயக ஜெய ஜெய பாரத பாக்கிய. அவ்வளோதான், ஓகேங்களா? நன்றி. எனது இயக்குனர் இருங்க, நான் கேவலப்படுத்தலைங்க சார். இப்போதான் சார் பேச ஆரம்பிச்சிருக்கோம் சார். ஒரு நல்ல டேரக்டர் நல்லா வரணும்ல சார். சார் நீங்க இவர் நல்லா வரணும்ல, ஒரு நல்ல டைரக்டர் பற்றி நான் பேச வேணாமா? தயவுசெய்து சொல்லுங்க. உங்க தம்பியா இருந்தா உங்ககிட்ட இருந்து ஒரு பையன் வந்தா சார் பாடலாமான்னு தான் கேட்டேன் சார். சார் ஒரு நல்ல இயக்குனர் சார். சார் சார் ஓகே, மன்னிப்பு கேட்டுங்க.
நான் மன்னிப்பு.
நான் மன்னிப்பு கேட்குறேன் சார். நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் சார். சார் நான் இன்னும் ஒரு 5 நிமிஷம் கூட பேசுவேன்.
ஒரு நிமிஷம்.
நான் ஒரு 5 நிமிஷம் கூட நான் பேசுவேன்
ஓகே சார்.
சார்.
சார் உங்களோட கிரேட் ஃபேன்ஸ் சார், சாரோட கிரேட் ஃபேன்ஸ்ல ஒரு பெரிய கிளாப்ஸ் கொடுங்க. Wow, thank you so much for this wonderful event, wonderful speech, wonderful sir. Thank you so much sir. நன்றி சார், நன்றி சார், நன்றி சார்.
இருங்க இருங்கம்மா, இவர் நல்லா வரணுமா? நான் அவரை பத்தி சொல்லவே இல்லைம்மா.
வந்துட்டேன் சார்.
ஒரு வெற்றி இயக்குனர் சார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முற்போக்கு கருத்தோடைய டைரக்டர்கள் நிறைய பேர் வளர்ந்து வர்றாங்க சார். அந்த வரிசையில இவரும் வருவார். படத்தை பாருங்க, சூப்பர் ஹிட்டா வருவார், வெற்றி அடைவார். நன்றி சார். நன்றி நன்றி நன்றி.
என்னை கூப்பிடவே இல்லை, நானே வந்து பேசிடுறேன். ஏன்னா உங்கள் மூடெல்லாம் சேஞ்ச் பண்ணுறதுக்காக. ஸோ இதுக்கு அடுத்து இன்னொரு மியூசிக் டைரக்டர் இருக்காரு, அவரும் கண்டிப்பாக பேசி ஆகணும்.